Uttar Pradesh காவலர் தேர்வு வாரியம் 60,244 பணியிடங்களுக்கு கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தேர்வு நடத்தியது. இதில் 48 லட்சம் பேர் தேர்வு எழுதினார்கள். உத்தரப்பிரதேச காவலர் தேர்வை மையமாக வைத்து பல்வேறு மோசடிகளில் இதுவரை 244 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக உத்தரப்பிரதேச காவலர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. முதல் கட்டமாக சமூக வலைதளங்களில் உத்தரப்பிரதேச காவலர் தேர்வின் கேள்வித்தாள் வெளியாகியிருப்பதாக கூறி பரபரப்பு ஏற்பட்டது. இதை பயன்படுத்தி பலரும் பண மோசடி செய்த விவகாரம் தொடர்பாக சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு பலரும் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதி பலரும் மோசடியில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தேர்வு நடந்த 2 நாட்களில் 122 பேர் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வெழுதி மோசடி செய்ததாக உத்தரப்பிரதேச போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் நடிகை Sunny Leone பெயர் மற்றும் புகைப்படத்தை பயன்படுத்தியும் மோசடியில் ஈடுபட்ட விவகாரம் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உத்தரப்பிரதேச காவலர் தேர்வில் ஆள் மாறாட்டம், கேள்வித்தாள் வெளியாகி மோசடி என்ற அடிப்படையில் விசாரணை நடத்தி வந்த நிலையில் மேலும் ஒரு நூதன மோசடி குறித்த தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. 50 பேரிடம் காவலர் பணி வாங்கி தருவதாக கூறி 50 லட்சம் ரூபாயை ஏமாற்றியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச போலீசார் சமூக வலைதளத்தில் ஆய்வு மேற்கொள்ளும் போது இந்த மோசடி குறித்து தகவல் கிடைத்துள்ளது. குறிப்பாக குறுஞ்செய்தி மூலம் உத்தரப்பிரதேச காவலர் தேர்வில் எளிதில் தேர்ச்சி பெற்று காவலராக வேண்டுமா என்ற விளம்பரத்தின் மூலம் பலர் அணுகி பணத்தை ஏமாந்தது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் IP முகவரியை வைத்து ரஹாரா காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தரவுளி கிராமத்தைச் சேர்ந்த வினீத் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இவரிடமிருந்து கல்விச் சான்றிதழ், போலி ஆவணங்கள், உத்தரப்பிரதேச காவலர் தேர்வுக்கான அனுமதி அட்டை, மொபைல் போன் சிம் கார்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. வினீத்துடன் சேர்ந்து மேலும் 2 பேர் இந்த மோசடியை அரங்கேற்றியது தெரியவந்துள்ளது. இந்த மோசடியில் முக்கிய தலைவனாக செயல்பட்ட நபர் 50 லட்சம் ரூபாய் பணத்துடன் தலைமறைவாகிவிட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். வினீத்திடம் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்தபோது 50க்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் சிக்கியது தெரியவந்துள்ளது. போலியாக உத்தரப்பிரதேச காவலர் தேர்வுக்காக தயாரித்து வைத்திருந்த அனுமதி அட்டை மற்றும் பல மாணவர்களின் விண்ணப்பங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். பல பேரிடமும் விண்ணப்பம் மட்டும் செய்து நம்ப வைத்து ஏமாற்றியதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தகுதியே இல்லாத சிலருக்கும் போலி சான்றிதழ் மூலமாக விண்ணப்பித்து காவலர் பணி வாங்கித் தருவதாக வாக்குறுதி அளித்து பணத்தை ஏமாற்றியதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கைது செய்யப்பட்ட வினீத்தின் வங்கிக் கணக்கை ஆய்வு செய்தபோது 14 லட்சம் ரூபாய் 17 விண்ணப்பதாரர்களின் மூலம் டெபாசிட் செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. இதேபோல பல்வேறு வங்கிக் கணக்குகளிலிருந்து பணத்தை பரிவர்த்தனை செய்து 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை இந்த மோசடி கும்பல் கொள்ளையடித்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான வினீத்தின் வங்கிக் கணக்கிலிருந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் மீட்டுள்ளதாகவும், இந்த மோசடியில் சிக்கிய நபர்களின் பணத்தை மீட்பதற்காக மோசடி கும்பலின் தலைவனை பிடிப்பதற்கு தனிப்படை போலீசார் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். தேர்ச்சி பெற வைத்து காவலர் பணி வாங்கித் தருவதாக கூறி நம்ப வைத்து மட்டும் இந்த கும்பல் மோசடி செய்துள்ளதா அல்லது ஆள்மாறாட்டம் செய்து தேர்வெழுதி மோசடி செய்யும் கும்பலுடன் தொடர்பு உள்ளதா என பல்வேறு கோணத்திலும் உத்தரப்பிரதேச போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.